வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜெயா ஜெயாஸ் கிச்சனில் சூப்பரான பசு நெய் வீட்டிலே வந்து கிராமத்து முறையில் வந்து தயாரிக்க போகிறோம். நான் தினமும் வந்து பால் வாங்கி அதை வந்து உர ஊற்றி வச்சு அதிலேருந்து ஆடை எடுத்து தாங்க நான் வந்து எப்பயுமே நெய் செய்வேன். நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. பால் வந்து காய்ச்சி அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு அதிலேருந்து வர ஆடையை வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா அது அந்தளவுக்கு நெய் வந்து மணமாகவும் இருக்காது, நெய் நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், நான் பதினஞ்சு நாள் வந்து எடுத்து வச்சுருந்தேன். இந்த ஸ்வீட் பாக்ஸில் தான் வந்துட்டு நான் ஆடையை வந்து சேர்த்தி வச்சுருந்தேன். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கிடச்சிருக்குன்ட்டு. நல்லா பசும்பால் வந்து திக்காக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து ஆடை கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் நேற்று நைட்டு வந்து உர ஊற்றி வச்சதுலேருந்து இன்றைக்கி நான் எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எனக்கு ஆடை வந்து கிடச்சிருக்கு. பால் வந்து நல்லா திக்காக இருந்தால் மட்டும்தான் இந்த அளவுக்கு ஒரு குழிக்கரண்டி டெய்லியுமே உங்களுக்கு ஆடை கிடைக்கும். இப்போ நம்ம எடுத்து அதில் வந்து சேகரித்து வச்சுக்கலாம். இப்போ நான் ஃப்ரீசர்லேருந்து எடுத்து ஒரு மணி நேரம் வந்து வெளியில் வச்சு இப்போ பாருங்கள், நல்லா லிக்விட் பதத்துக்கு வந்து இப்போ வந்திருக்குது. நீங்கள் வந்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்தோன்னே அடிக்க முடியாது. ஒரு மணி நேரம் வெளியே வச்சிங்கன்னா மட்டும்தான் நல்லா வந்து அந்த பால் வந்து ரொம்ப அந்த ஆடை நல்லா டைட்டாக இருந்திருக்கும், நல்லா லூஸாகி வரும். அதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் போட்டு நம்ம அடித்து எடுத்துக்கலாம். அது ஒரு சின்ன பவுலில் வந்துட்டு ஐஸ் க்யூப்ஸும் அதே மாதிரி தண்ணியும் சேர்த்தி ரெண்டும் கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதை ஊற்றி நம்ம அடிக்க போகிறோம். இதை ஊற்றி அடித்தா தான் நல்லா வெண்ணெய் வந்து திரண்டு வரும். அதனால் கண்டிப்பாக வந்து இது ரெண்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஒரு மணி நேரம் கழித்து எடுத்து வச்சோம் இல்லைங்களா, எந்த அளவுக்கு க்ரீமியாக சூப்பராக இருக்குது வெளியே வச்சுருந்தது. இப்போது ஃப்ரீசர்லேருந்து எடுத்து கண்டிப்பாக ஒரு மணி நேரம் வெளியே வச்சிங்கன்னா தான் இந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் வந்து மிக்சியில் வந்து எடுத்து வச்ச பாலாடையை வந்து சேர்த்திக்கிறேன். நீங்கள் கா மிக்சி அளவுக்கு மட்டும் சேர்த்துங்க. அதுக்கு மேலே வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்திட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் அடிக்கும்போது உங்களுக்கு வந்து மேலே தெறிக்கும். ஏன்னா நம்ம இனிமேல் வந்து தண்ணி ஊற்றி அடிக்க போகிறோம். அதனால் வந்து நீங்கள் கா மிக்சி அளவுக்கு மட்டும் சேர்த்தி நீங்கள் அடித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றுனோம்னா நமக்கு மேலே தெறிக்காது, கரெக்டாக இருக்கும். ஒரு வேளை அரை மிக்சி சேர்த்திட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வெண்ணெயும் வராது, ரெண்டாவது அடிக்கவும் முடியாது, ரொம்ப மூடி கலண்டுட்டு கலண்டுட்டு வரும். இப்போ பாருங்கள், நான் மிக்சியில் போட்டு ஒரு ரெண்டு சுற்று மட்டும் விட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு க்ரீமியாக வந்து வந்திருக்குது. இதுக்கப்புறமா தான் நம்ம வந்து தண்ணி சேர்த்தணும். இப்படி தண்ணி சேர்த்துனிங்கன்னா தான் நல்லா சீக்கிரமாக வெண்ணெய் வந்து திரண்டு வரும். அதேமாதிரி கண்டிப்பாக ஐஸ் க்யூப்ஸும் வந்து அதில் சேர்த்திக்கிங்க. சேர்த்தி அடித்து எடுத்திங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வெண்ணெய் வந்து திரண்டு வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து வெண்ணெய் திரண்டு வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ இதை எடுத்து நம்ம நல்லா பால் மாதிரி ரவுண்ட் பிடிச்சி நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த தண்ணியிலே வந்து அந்த ஐஸ் க்யூப்ஸோடு சேர்த்தி வச்சுக்கோங்க. அது வந்து நமக்கு அப்படியே கெட்டியாக இருக்கும். நீங்கள் லைட்டாக தண்ணி வந்து வெளியிலே வச்சிட்டிங்கன்னா அப்படியே உருகுற மாதிரி ஆயிரும். அதனால் அதிலேயே தண்ணியில் சேர்த்துங்க. அடுத்து பாருங்கள், நம்ம வந்து ஒரு சின்ன பாத்திரத்தில் வந்து தண்ணி வந்து வெது வெதுன்னு சூடு கை பெருக்கு பொறுக்கிற அளவுக்கு வந்து சுடு தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம ஆல்ரெடி வந்து இந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த வெண்ணெய் அடித்தது எல்லாமே அந்த மிக்சி ஜாரில் எல்லாம் போட்டு நல்லா நீங்கள் கழுவி எடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து அது நம்ம எப்படி சோப் போட்டு கழுவுனா சீக்கிரமாக நம்மளுக்கு போகாது. அதனால் ஒரு டைம் வந்து இந்த மாதிரி நல்லா சுடு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா பாருங்கள், நம்ம சோப் போடாமல் எப்படி பளபளன்னு ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்து நம்ம வந்து சோப் போட்டு நல்லா நீட்டாக கழுவி எடுத்துக்கலாம். இது மாதிரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. இப்போ நான் எனக்கு வந்து நாலு உருண்டை வந்து கிடச்சிருக்குதுங்க வெண்ணெய். இதை வந்து நீங்கள் ரெண்டு டைம் தண்ணியில் வந்து கழுவி ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வேணுங்கிறப்பெல்லாம் வந்து வெண்ணெய் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம வெண்ணெயை வந்து எடுக்க போகிறதில்ல, நெய் வந்து உருக்க போகிறோம். அதனால் நான் ஒரு சின்ன சாஸ்பேன் எடுத்து அதில் வந்து இந்த உருண்டைகளை சேர்த்தி சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விடுங்க. அதே நீங்கள் ஹையில் வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து நெய் வந்து தீஞ்சு வந்துடும். உங்களுக்கு எல்லோ கலரில் வராது, ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் தீஞ்சு அந்த மாதிரி வரும். அதனால் சிம்மில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் கலந்து விடும்போது இந்த மாதிரி பொங்கி பொங்கி வரும். ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த பொங்கிறத நிறுத்திட்டு மெதுவாக வந்து வே நல்லா வந்து பாயில் ஆக ஆரம்பிச்சிடும் நெய். அதுக்கப்புறமா நம்ம வந்து ரெண்டாவது நம்ம எந்த அளவுக்கு வந்து நெய் சிம்மில் வச்சு நம்ம காய்ச்சி எடுக்கிறோமோ அது வரைக்கும் உங்களுக்கு நல்லா நெய் வந்து நல்லா எல்லோ கலரில் வரும். டக்குன்னு நீங்கள் ஹை ஃப்ளேம் வச்சிட்டிங்க அப்படின்னா தீஞ்சு போயிடும். இப்போ கிட்டத்தட்ட கால் மணி நேரம் ஆயிருக்குதுங்க நான் இந்த வந்து நெய் உருக்க ஆரம்பித்து. இப்போ தான் எனக்கு பாருங்கள் நல்லா வந்து கொஞ்சமாக இப்போ அதிலேருந்து நெய் வந்து பிரிய ஆரம்பிச்சிருக்குது. இன்னுமே ஒரு பத்து நிமிஷம் ஆகும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நமக்கு நெய் ரெடியாகி வந்துடும். பாருங்கள், சூப்பராக எல்லோ கலரில் வந்து இப்போ எனக்கு நெய் ரெடியாகி வந்துருச்சு. இது மாதிரி சிம்மில் வச்சிங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி உங்களுக்கு நெய் வந்து கிடைக்கும். இதை வந்து நல்லா கொஞ்சம் நேரத்துக்கு கழித்து ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை மட்டும் நீங்கள் சேர்த்தி நல்லா பொரிய விட்டு எடுத்துட்டிங்கன்னா இதுதான் வந்து நெய் வந்து அந்த எண்ணெய்க்கும் சரி அந்த நெய் பிரிஞ்சு வர்றது வந்து இந்த கருவேப்பிலையில் தான் வந்து பிரிஞ்சு வரும். இப்போ இதை எடுத்து தூக்கி போட்டுறாதீங்க, இதில் நிறைய வந்து சத்து இருக்குது. அதனால் வந்து நீங்கள் இதில் லைட்டாக உப்பு போட்டுட்டு குழந்தைங்களுக்கு நீங்களும் சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள், நெய் ரெடியாகி வந்துருச்சு. லைட்டாக மட்டும்தான் கீழே வந்து அந்த ஆடை படிஞ்சு லைட்டாக ப்ரௌனிஷாக இருக்குது. ரொம்ப வந்து அதிகமாக வந்துட்டு நமக்கு நெய் வேஸ்ட் ஆகாது. இப்போ நான் வந்து கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா நான் வந்து மாற்றிக்கிறேன்.
இப்படி மாற்றி நீங்கள் எடுத்து வச்சதுக்கப்புறமா ஒரு நாலு மணி நேரம் வந்து நீங்கள் அப்படியே விட்டுருங்க. மூணுலேருந்து நாலு மணி நேரம் வந்து நீங்கள் விட்டுட்டிங்கன்னா நல்லா நெய் வந்து இப்போ வந்து எப்படி கொஞ்சம் பார்க்கறக்கு ஆயில் மாதிரி இருக்குங்களா, ஒரு நாலு மணி நேரம் கழித்து உங்களுக்கு நல்லா வந்து கெட்டியாக மஞ்சள் கலரில் நமக்கு பசு நெய் வந்து ரெடியாகி வந்துடும். நீங்கள் நாலு மணி நேரம் கழித்து பாருங்கள், சூப்பராக மணக்க மணக்க இருக்கும் நெய். நீங்கள் இதை எடுத்து குழந்தைங்களுக்கு வந்து வீட்டில் வந்து யூஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, தோசைக்கு அந்த மாதிரியெல்லாம். பாருங்கள், நாலு மணி நேரம் கழித்து எந்த அளவுக்கு வந்து கெட்டியாகி நல்லா மஞ்சள் கலரில் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நீங்களும் பால் பசும்பால் கிடைச்சாக்கா நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.